தொடர்ந்து கலைமாமணி விருதுகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கி சிறப்பிக்கப்பட இருக்கிறது திரு கா திருநாவுக்கரசு எழுத்தாளர் அவர்கள் எழுத்தாளர் பிரிவில் இந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது திரு விக்ரம் புரோஹ்பு திரைப்பட நடிகர் அவர்களுக்கான விருதும் வழங்கப்பட இருக்கிறது திரைப்பட நடிகர் திரு விக்ரம் பிரபு அவர்களுக்கு கலை மாமணி விருதுநாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திரைப்பட இசையமைப்பாளர் திரு அனிருத் ராவிச்சந்திர அவர்களுக்கு கலை மாமணி விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரைப்பட நடிகர் திரு எஸ் ஜே சூர்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கலைமாமணி விருது பெறுகிறார்கள் திரு எஸ் சூர்யா அவர்கள் திரைக்கலைஞர் செல்வி பல்வி அவர்களுக்கு கலை மாமணி விருதனை வழங்கி கௌரவிக்கிறது தமிழ்நாடு அரசு கலை மாமணி விருதனை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரைப்பட இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கலை மாமணி விருதனை பெறுகிறார்கள் திரை இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் பாடலாசிரியர் திரு விவேகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு விவேகா அவர்களுக்கு கலை மாமணி பட்டம் வழங்கப்படுகிறது கலை மாமணி பட்டத்தினை பெற நாடக கலைஞர் திரு பூச்சி எஸ் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பூச்சி எஸ் முருகன் அவர்களுக்கு கலை மாமணி விருதனை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வீணை கலைஞர் திருமதி மணி அவர்களை அன்புடன் அடைக்கிறோம் கலைமாமணி விருதினை பெறுகிறார்கள் மணி அவர்கள் வீணை இசை கலைஞர் ஹேமலதா மணி அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது அரசு கவிஞர் கே ஜீவபாரதி அவர்கள் ஏற்றமிழ் கவிஞர் அவர்களுக்கு கலை மாமணி விருது வழங்கப்பட உள்ளது கவிஞர் கே ஜீவாரதி அவர்கள் கவிஞர் அவர்களுக்கான கலை மாமணி விருதினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தருகிறார்கள் திரைப்பட செய்தி தொடர்பாளர் திரு டைமண்ட் பாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கலைக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த கலைஞர்களுக்கு கலை மாமணி விருதுகளை தமிழ்நாடு அரசு வழங்குகிறது புகைப்பட கலைஞர் திரு டி லட்சுமி காந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரைப்பட புகைப்பட கலைஞர் திரு டி அவர்களுக்கு கலை மாமணி விருது வழங்கி கௌரவிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைக்காகவே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து தற்போது லட்சுமி அவர்கள் இந்த கலை மாமணி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து கொள்கிறார்கள் பலரையும் புகைப்படம் எடுத்த ஒளி லட்சுமி அவர்களுக்கு இந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது தொடர்ந்து குச்சிப்படி நாட்டிய கலைஞர் ஜெயப்பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கும் ஜெயப்பிரியா விக்ரமன் அவர்களுக்கு கலை மாமணி பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது நாட்டிய கலைஞர் ஜெயபிரியா விக்ரமன் அவர்கள் தொடர்ந்து சின்ன திரை கலைஞர் திரு கமலேஷ் அவர்கள் திரு கமலேஷ் அவர்களுக்கு கலை மாமணி விருதனை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சில கலைஞர் மெட்டி ஒளி திருமிகு காயத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரைக்கலைஞர் திரு கே மணிகண்டன் அவர்கள் திரைப்பட நடன்கிற சந்தோஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் திரைப்பட சண்டை பயிற்சியாளர் திரு சூப்பர் சுப்பராயன் அவர்கள் திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்கள் அவர்களுக்கான விருது தாயார் திருமிகு சுஜாத் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்களுக்கான விருது அவரின் தாயார் திருமிகு சுஜாதா அவர்களிடம் வழங்கப்படுகிறது திரைப்பட செய்தி தொடர்பாளர் திரு நிகுல் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் தொடர்ந்து திரைப்பட குணச்சித்திர நடிகர் திரு எம் ஜார்ஜ் மரியான் அவர்கள் ஏற்றமர் கவிஞர் கவிஞர் நல்ல ஜெயந்தா என்கிற ராமசுப்ரமணியன் அவர்கள் எழுத்தாளர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் இருவராக இணைந்து விருதனை பெற்றுக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் எழுத்தாளர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் தொடர்ந்து திரு தங்கம் பட்டர் அவர்கள் எஸ் சந்திரசேகர் என்கிற தங்கம் பட்டர் அவர்களுக்கு பதிலாக அவரின் மகள் சந்திரா குமாரசாமி அவர்கள் விருதனை பெற்றுக் கொள்வார்கள் சமய சொற்பொழிவாளர் கலைகேவில் கலை மாமணி விருது திரு தங்கப்பட்டர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது குரல் இசைக்கலைஞர் பாபநாசம் திரு அசோக் ரமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திருவுடை தேவார இசைக்கலைஞர் திரு பா சரணநாதன் ஓதுவார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் இருவராக இணைந்து மேடைக்கு வந்து முதலமைச்சர் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்

சித்திரைவினைக் கலைஞரவர்கள் தொடர்ந்து திரு கோ பில்லப்பன் அவர்கள் நாதசுர ஆசிரியர் ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம் அனைத்து கலைஞர்களையும் பாராட்டி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசு இதோ அவர்களுக்கான கலைமாமணி விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றன திரு என் நரசிம்மன் சித்திரவினை கலைஞர் திரு கோ பில்லப்பன் நாதசுர ஆசிரியர் ஆகியோருக்கான விருதுகள் வழங்கப்படுகின்றன தொடர்ந்து திருக்காட்டுப்பள்ளி திரு டி ஜே சுப்பிரமணியன் நாதசுர கலைஞரவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கல்யாணபுரம் திரு ஜி ஸ்ரீனிவாசன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் நாதஸ்வர கலைஞர் திருவள்ளிக்கேணி திரு கே சேகர் அவர்கள் தமிழ் கலைஞர் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் வழுவூர் திரு எஸ் பழனியப்பன் பரதநாட்டிய ஆசிரியர் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் திரு சேகர் அவர்களுக்கான கலைமாமணி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது வழுவூர் திரு எஸ் பழனியப்பன் அவர்கள் பரதநாட்டிய ஆசிரியர் அவர்களுக்கான கலைமாமணி விருதனை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள் பரதநாட்டிய கலைஞர் திருமிகு பிரியா கார்த்திகேயன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிரியா கார்த்திகேயன் அவர்களுக்கு கலைமாமணி விருதனை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் காரைக்குடி திரு நாராயணன் நாடக இயக்குனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கலைமாமணி பட்டத்தினை கொள்கிறார்கள் திரு நாராயணன் அவர்கள் ஹார்மோனிய இசைக்கலைஞர் திரு என் ஏ அலெக்ஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஹார்மோனிய இசைக்கலைஞர் அலெக்ஸ் அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கப்படுகிறது திரு ஜே கே என்கிற மா ஜெயக்குமார் திரைப்பட அரங்க அமைப்பாளர் அவர்களுக்கு கலைமாமணி விருதுனை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்பு மிக முதலமைச்சர் அவர்கள் ஜெயா வி சி குகநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரைப்படகி ஜெயா வி குகநாதன் அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கப்படுகிறது தொடர்ந்து இசை நாடக நடிகர் விஸ்வநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் விருதுகளை பெற்றுக்கொண்டவர்கள் மீண்டும் இருக்கைகளில் சென்று அமர அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் கிராமிய பாடகர் திரு வீரசங்கர் அவர்களுக்கு கலை மாமணி விருதினை வழங்கி சிறப்பிக்கிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொய்கால் குதிரை ஆட்ட கலைஞர் திருமிகு நா காமாட்சி அவர்களுக்கான விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு பெரிய மேள கலைஞர் திரு எம் அவர்களுக்கு கலை மாமணி விருதினை வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நையாண்டி மேல் நாதசுர கலைஞர் திரு மருந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் வழியல் கும்மி கலைஞர் திரு கே கே சி பாலு அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது ஓமிய கலைஞர் திரு வே ஜீவானந்தன் அவர்களுக்கு தலைமாமணி விருது வழங்கப்படுகிறது எழுத்தாளர் திருவிழா சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் எழுத்தாளர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்களுக்கு கலை மாவணி விருது வழங்கப்படுகிறது இலக்கிய பேச்சாளர் முனைவர் தி மு அப்துல் காதர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் இலக்கிய பேச்சாளர் முனைவர் சமய சொற்பொழிவாளர் திரு முத்துகணேசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் அப்துல் காதர் அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது ஜெயஸ்ரீ வைத்தியநாதன் குரலிசை கலைஞர் குரலிசை கலைஞர் சாரதா ராகவ் அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது வயதின் கலைஞர் பாகால ராமதாஸ் அவர்கள் தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து கலைமாமணி விருதனை பெற்றுக்கொள்கிறார்கள் நெய்வேலி திரு ஆர் நாராயணன் அவர்கள் மிருதங்க அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது

கதா கலாட்சேப கலைஞர் திருமிகு சுசித்ரா பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு கலை மாமணி விருது வழங்கப்படுகிறது பரதநாட்டிய ஆசிரியர் திருமிகு அமுதா தண்டபாணி அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது பாகவத மேளா கலைஞர் திரு வி சுப்பிரமணிய பாகவதர் அவர்களுக்கான விருது வழங்கப்பட உள்ளது பரதநாட்டிய குரலிசை கலைஞர் சுவாமிமலை திரு கே சுரேஷ் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் நாடக கலைஞர் பொன் சுந்தரேசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பொன் சுந்தரேசன் அவர்களுக்கு விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு நாடக கலைஞர் பொன் சுந்தரேசன் அவர்களுக்கு கைத்தட்டல் மூலம் நம் வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம் அவர்களுக்கான கலை மாமணி விருதனை வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாடக இயக்குனர் கவிஞர் ரா நன்மாறன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் நாடக தயாரிப்பாளர் திரு சோலை ராஜேந்திரன் அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது கலைஞர் திரு என் சத்யராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் தேவராட்ட கலைஞர் திரு ந ரணி விருது வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொங்கலாட்ட கலைஞர் திரு மு கலைவாணன் அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கப்படுகிறது தப்பாட்ட கலைஞர் திரு எம் எஸ் சி ராதாரவி அவர்கள் திரு கே பாலு நையாண்டி மேலா நாதசுர கலைஞர் அவர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசு பண்பாட்டு கலை பரப்புனர் திரு ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஓவிய கலைஞர் திரு லோகநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஒவ்வொரு கலையிலும் சிறந்து விளங்குபவர்களை பாராட்டி சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசு ஓவிய கலைஞர் லோகநாதன் அவர்களுக்கு கலை கலைமாமணி விருது வழங்கப்படுகிறது முனைவர் காஷ்யாப் மகேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் குரலிசை கலைஞர் கிளாரினட் கலைஞர் நாமக்கல் திருவே பிரபு அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது நாதசுவர கலைஞர் ரவிச்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் வடரங்கம் திரு ஞான நடராஜன் அவர்களுக்கு கலை விருது வழங்குகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் நாதஸ்வர கலைஞர் இரும்புதலை திரு எம் எஸ் ஆர் பரமேஸ்வரன் அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது தமிழ் கலைஞர் பாலியப்பட்ட திரு ராம ஜெயம்பாரதி அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது திரு ராமேஸ்வரம் முனைவர் ப ராதாகிருஷ்ணன் தமிழ் கலைஞர் அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது பரதநாட்டிய ஆசிரியர் முனைவர் தனசுந்தரி அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது பரதநாட்டிய குரலுசை கலைஞர் திரு கே ஹரி அவர்களுக்கு